மேற்கு வங்கத்தில் ஊழலில் சிக்கியுள்ள அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் காப்பாற்றும் நோக்கில் முதல்வர் மம்தா பானர்ஜி நாடகமாடி வருவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொலிட் பீரோ உறுப்பினர் ஜி.ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது மார்த்தாண்டம் செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொலிட் பீரோ உறுப்பினர் ராமகிருஷ்ணன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இன்னைக்கு மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி சிபிஐக்கு எதிராக தற்பொழுது தர்ணா போராட்டத்தில் என்பது ஈடுபட்டிருக்காங்க. அந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை
மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை பொறுத்தவரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அணுகுமுறை என்பது பிஜேபி தோற்கடிப்போம், தேசத்தை பாதுகாப்போம், மம்தா தலைமையிலான திரிணாமுல் கட்சி காங்கிரஸ் தோற்கடிப்போம், மேற்கு வங்கத்தை பாதுகாப்போம் என்பதுதான் எங்களுடைய முழக்கம். குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டு சாரதா சீட் ஃபண்டில் ஊழலில் சிக்கியிருக்கிறாங்க, நாரதா சீட் ஊழலில் சிக்கியிருக்கிறாங்க. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் குறிப்பாக நேற்று மேற்கு வங்கத்தில் இடதுசாரி கட்சிகள் சார்பாக மகத்தான ஒரு பேரணி பிரிகேட் நடந்திருக்கு. அதை திசை திருப்ப நோக்கத்தோடு தான் அவங்க வந்து ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்கிறாங்க. மாநிலங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எப்போதும் முன்னணியில் இருக்கும். மேற்கு வங்கத்தை ஊழலிலிருந்து அந்த கட்சியை சார்ந்த தலைவர்களை பாதுகாப்பதற்காக மம்தா பானர்ஜி செய்யக்கூடிய ஸ்டண்ட் நாடகம் என்பதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
தொடர்ந்து தமிழகத்தை பொறுத்த அளவில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கூட்டணி எந்த மாதிரி இருக்கும்?
நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தோற்கடிப்பது என்பது எங்களுடைய தேர்தல் இலக்கில் பிரதானமான அம்சம். தேசியில் ஒரே மாதிரியான அணி உருவாகுவதற்கான வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அது உடன்பாடு வைத்த கட்சிகளோடு உடன்பாடு கண்டு தேர்தலில் போட்டியிடுவோம்.
ஓகே. மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமையில் புதிய அணி, மூன்றாவது அணி உருவானால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக காங்கிரஸ் கூட தமிழகத்தை பொறுத்தளவில் கூட்டணி அமையுமா, இல்லை மூன்றாவது அணி கூட போக்கு வாய்ப்பு இருக்குமா?
இந்தியாவில் மூன்றாவது அணி உருவாவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை, அது சாத்தியம் இல்லை. அதுதான் நான் சொல்ல முடியும்.